ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. சஞ்சாரத்தின் அடிப்படையின்படி உங்களுக்கு சில பல நல்ல முக்கியமான விஷயம்லாம் நடக்க போகுது. அந்த விஷயம்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதா அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் பனிரெண்டு ராசிக்கு முதலாவது ராசியாக வரக்கூடிய ராசி தான் மேஷம். நெருப்பு ராசியான மேஷம் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கு. இவங்க ஆற்றலும் வலிமையும் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட நிலையற்ற இயல்புடையவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே நகைச்சுவை உணர்வும் குறும்புத்தனமானவர்களாகவும் காணப்படுவாங்க. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையாக மாற்றக்கூடிய திறமை அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். இதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரம் நிறையவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக அணுகக்கூடியவங்க. அதனால் வேலையை வேகமாக செய்து முடிச்சிருவாங்க. பழைய எண்ணம் கொண்டவங்க, அதாவது பழமையான எண்ணத்தை கொண்டவங்க. அதனால் காதலின்னு வரும்போது பெண்கள் தெய்வமாக மதிக்க நினைப்பாங்க. அதனால் இவர்களுக்கு ரொமான்ஸ் அப்படிங்கிறது சுத்தமாக வராது. மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. மேலும் மேச ராசிக்காரர்களிடம் சிம்மம், துலாம், கும்பம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள் மிக நட்போடு பழகுவாங்க. இவர்களின் இணை மிக சிறப்பாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசியை சேர்ந்தவங்க நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, மருத்துவம், அரசு நிர்வாக தொடர்பான வேலைகளை சிறப்பாக செயல்பட முடி செயல்பட்டு முடிப்பாங்க. இவங்க எந்த ஒரு துறையில் மிக அதிகமாக சம்பாதிக்க முடியும் என்பது இவர்கள் ஜாதகத்தின் சந்திரனுக்கு மற்ற கிரகங்களுக்கு உள்ள அமைப்பை வைத்து தான் மதிப்பிட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்க பொதுவாகவே பொறுமையற்றவங்க, கோவப்படக்கூடியவங்க. இதுவே இவர்களின் குடும்ப வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை பெருசாக்கிடும். திருமண வாழ்க்கையில் துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்ல வாழ்க்கை இன்பமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மீது மிகவும் பாசமும் அனுசரணையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் இவங்களின் தைரியத்தை பிறருக்கு கொடுக்க நினைப்பாங்க. இவங்க நகைச்சுவையான பேச்சால் வீட்டை எப்பொழுதுமே கலகலப்பாக வச்சுருப்பாங்க. மேலும் மேசராசியை சேர்ந்தவங்க கிட்ட பழகினீங்க அப்படின்னா, அதாவது பழகினால் தெரியும் அவர்களின் விசுவாசம் மற்றும் நேர்மையான குணம். ஒருவரிடம் பழக ஆரம்பித்தால் அவர்களுக்காக உயிரையே கொடுக்கும் அழகு அளவுக்கு இவங்க வந்து பழகுவாங்க. அதே சமயத்தில் அவர்களுக்கு பிடிக்கவில்லை அப்படின்னா எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருந்தாலுமே அவர்களை தூக்கி எறிந்து விட்டு சென்றுருவாங்க. தாம் வேலை பார்க்கும் இடத்துல மிக விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்க. அதே போல் இந்த மேசராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வந்து சிவப்பு நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேஷராசிக்குரிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். மேஷராசிக்குரிய அதிர்ஷ்ட கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பவளம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மேசராசிக்கான ராசி ரீதியான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலை மேல் உள்ள முருகன் கோயில் சென்று வழிபட்டு வருவது மிக சிறப்பான பலன்களை இந்த மேசராசிக்காரங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வருவது உங்களுக்கு தனிச்சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக இருக்க போகுது. சில இடத்துல ஏமாற்றங்கள் இருக்கும், சில இடங்களில் போராட்டங்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா சில மாற்றங்கள் வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகளால் சில பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா அலுவலகத்தில் அக்கறையோடு வேலை பார்ப்பீங்க. ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமைகள் வந்து சேரும். பெரியவர்களின் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. குடும்பத்துக்காக பண சேமிப்பில் கவனம் செலுத்துவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய முதலீடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையோடு முதலீடுகள் செய்யுங்க. முக்கியமாக உங்களுக்குன்னு உங்கள் கூடயே இருக்கவங்கக்கிட்ட இந்த புதிய முதலீடை பற்றி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்கும். கேது பகவான் ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகள் வகையில் மருத்துவ செலவுகள் வரக்கூடும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. வியாபாரத்தில் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உற்சாகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு நிறைய கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் முப்பத்தி ஒன்று நான்கு. சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது. வழிபட வேண்டிய தெய்வம் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. எதிர்பாராத பண வரவுக்கு இடம் இருக்குது. இன்னும் சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் கூட உரிய சிகிச்சையின் மூலமாக உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு இடம் இல்லைங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது இழுபறியாகும். மற்றவர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். உறவினர்களோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பார்க்கப்படுது. அலுவலகத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மேலும் பொறுமையை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் இழுபறியான நிலையே காணப்படுங்க. ஆனாலுமே சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பது ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டிய நிலைகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்க போகுது. பிறந்த வீட்டில் இருந்து வந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும்.
மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.